கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைகளுக்காக உம்முடைய பாதுகாப்புக்காக காத்து கிடக்கிறேன். என் கண்கள் பூத்து போகிறது, நான் ஓய்ந்து போகிறேன். என்னை காப்பாற்றும், உம்மையே தேடிக்கொண்டிருக்கிறேன். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூற்று பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்று இருபத்தி ஒன்று முதல் நூற்று முப்பத்தி ஆறு வசனங்கள் வரை. கர்த்தாவே, நாம் நீதியின் பாதையில் நடக்க வேண்டும், நீதியும் நியாயமும் செய்ய வேண்டும், எப்பொழுதும் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். அப்படி நாம் செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். கர்த்தாவே, என்னை ஒடுக்குகிறவர்களுக்கு ஒப்பு கொடுக்காதேயும். அப்படி என்றால் நாம் கர்த்தரை நோக்கி செய்கிற ஜெபமாய் இருக்கிறது. என்னை ஒடுக்குகிறவர்கள் அப்படி என்றால் நம்மை கொடுமைப்படுத்தி, நம்மை அடைத்து வைத்து, நம்மை செயல்பட விடாமல் தடுக்கிறவர்கள், நமக்கு தீமை செய்கிறவர்கள், நம்மை எதிர்த்து நமக்கு துன்பத்தை விளைவித்து நமக்கு தீமை செய்ய நினைக்கிறவர்கள், நம்மை ஒடுக்கி நம்மளை செயல்பட விடாமல் பண்ணுகிறவர்கள், நம்மை செயல்பட விடாமல் எப்பொழுதும் எதை செய்தாலும் தடை செய்து கொண்டிருப்பார்கள். நம் வாழ்க்கை எந்த முயற்சியையும் நம்மால் செய்ய விட மாட்டார்கள், ஊழியம் செய்ய விட மாட்டார்கள், ஜெபிக்க விட மாட்டார்கள், வேத வசனத்தை தியானிக்க விட மாட்டார்கள். அல்லது நற்காரியங்கள் எதை செய்ய வேண்டும் என்றாலும் முதலில் வந்து குறுக்காக நிற்பார்கள். அது மட்டும் அல்லாமல் நம்மை நம் சிந்தனைகளையும் ஒடுக்குவார்கள். நம் வேதத்தை தியானிக்காதபடிக்கு ஏதாவது நம்மை தொந்தரவு செய்து கொண்டிருப்பார்கள், ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அப்பொழுது நாம் அதையே நினைத்து கொண்டிருப்போம். நம்மால் நிம்மதியாய் இருக்க முடியாது, நிம்மதியை கெடுப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் நம்மை ஒடுக்குகிறவர்கள். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து என்னை காப்பாற்றும் சுவாமி, என்னை ஒடுக்குகிறவர்களிடத்திலிருந்து என்னை தப்புவியும், அப்படிப்பட்டவர்களிடமிருந்து என்னை காப்பாற்றி கொண்டு வந்து விடும், எங்களை பிரித்து விடும் ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களிடத்தில் நாம் ஒப்பு கொடுக்கப்பட வேண்டாம் என்று ஜெபிக்க வேண்டும். என்னை ஒடுக்குகிறவர்கள், என்னை துன்பப்படுத்துகிறவர்களிடத்தில் என்னை ஒப்பு கொடுக்க விடாதேயும் சுவாமி, அப்படிப்பட்டவர்களிடத்தில் என்னை விட்டு விடாதேயும், நீரே என்னை பாதுகாத்துக் கொள்ளும், உம்முடைய நீதியின்படியும் உம்முடைய நியாயத்தின்படியும் நான் வாழ்கிறேன் ஆண்டவரே. எனக்கு நன்மை ஏற்படும்படி எனக்கு துணையாக இரும் கர்த்தாவே. என் வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்படும்படி எனக்கு துணையாக இரும். அகங்காரிகள், திமிர் பிடித்தவர்கள், பெருமை பிடித்தவர்கள், கர்வமாய் நடக்கிறவர்கள், இப்படிப்பட்டவர்கள் என்னை கொடுமைப்படுத்தாத படிக்கும், அவர்கள் வந்து என்னை ஆளுகை செய்யாதபடிக்கும் அப்படிப்பட்டவர்களிடமிருந்து என்னை காப்பாற்றும். அவர்களிடத்தில் நான் மாட்டிக்கொள்ளாதபடி, அவர்கள் என்னை ஆளுமை செய்யாதபடிக்கு என்னை காப்பாற்றும். என்னை ஆளுகை செய்வது நீராய் இருக்க வேண்டும், உம்முடைய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். உம்முடைய வார்த்தைகளின்படி நான் நடக்கிறேன். அதாவது தீயவர்களிடம் என்னை ஒப்பு கொடுக்காதேயும் என்று நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். கர்வமாய் நடக்கிறவர்களிடத்தில் நாம் மாட்டிக்கொண்டால், அவர்கள் ஆளுகைக்கு உட்பட்டு விட்டால் மிகவும் கொடுமையாக இருக்கும். அது மிகுந்த வேதனையை தரும். அதனால் அப்படிப்பட்டவர்களிடம் நாம் ஒப்பு கொடுக்கப்பட்டால் அது மிகுந்த துன்பத்தை உண்டாக்கிவிடும். கர்த்தாவே, உம்முடைய ரட்சிப்புக்கும் உம்முடைய பாதுகாப்புக்கும் உம்முடைய வார்த்தைகளுக்கும் காத்திரு காத்திருந்து என் கண்கள் பூத்து போகிறது. உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன் சுவாமி. உம்முடைய வார்த்தைகளுக்காக உம்முடைய பாதுகாப்புக்காக காத்து கிடக்கிறேன். என் கண்கள் பூத்து போகிறது, நான் ஓய்ந்து போகிறேன். என்னை காப்பாற்றும், உம்மையே தேடிக்கொண்டிருக்கிறேன். கர்த்தருக்கு காத்திருப்பது என்பது நாம் மிகுந்த ஆவலோடு காத்திருக்க வேண்டும். அவர் சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்ள ஆவலாய் இருக்க வேண்டும். காத்திருப்பதில் என்பது ஆசையோடு இருப்பது, ஆசையோடு நம் நேரத்தை செலவழித்து அவருக்காக நாம் காத்திருப்பது, அவர் சமூகத்தில் ஜெபிப்பது, வேதத்தை தியானிப்பது, கர்த்தருக்கு ஊழியம் செய்வது, இதெல்லாம் வேத வாசிப்பும் ஜெபமும் கர்த்தருக்கு காத்திருக்குது. அப்படி வேதத்தை வாசித்து அதில் உள்ள பொருள்களை புரிந்து கொள்ள கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். கர்த்தாவே, எனக்கு இதை சொல்லிக் கொடும், இந்த வசனத்தின் பொருள் என்ன, நான் எப்படி வாழ வேண்டும், எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது, இதற்கு என்ன நான் செய்ய வேண்டும் என்று கர்த்தரிடம் கேட்டு கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆவலாய் காத்திருக்க வேண்டும். கர்த்தாவே, உம்முடைய கிருபையின்படி என்னை நடத்தும், உம்முடைய அளவற்ற இரக்கத்தின்படி, உம்முடைய அன்பு நிறைந்த இரக்கத்தின்படி என்னை நடத்தி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். உம்முடைய வசனங்களின் பொருள்களை, உம்முடைய வசனத்தை எனக்கு போதியும். இதை அதிலுள்ள நீதி நியாயங்களை எனக்கு வெளிப்படுத்தும், எனக்கு சொல்லிக் கொடும், எனக்கு கற்பித்தருளும். நான் உம்முடையவள் அப்பா, உம்முடைய சாட்சிகளை தெரிந்து கொள்ளக்கூடிய உணர்வை எனக்கு தாரும். அதாவது கர்த்தரிடத்தில் கேட்கிறோம், உணர்வுள்ள இருதயத்தை எனக்கு தாரும். வேத வசனத்தை ஞானத்தால் புரிந்து கொண்டு உணர்வடைந்து செயல்படும்படியாக உணர்வுள்ள இருதயத்தை தாரும். உம்முடைய சாட்சிகளை உணர்ந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். ஞானமாய் அறிந்திருந்தால் போதாது. இந்த வசனம் இங்கே இருக்கிறது, இந்த இவருடைய பிள்ளைகள் இவர்கள் என்று வம்ச வரலாறுகளையும் வேத வசனத்தின் நம் எண்களையும் நம்பர்களையும் நாம் தெரிந்து வைத்திருப்பது அல்ல. கர்த்தருடைய வசனத்தின் பொருள் புரிந்து அதை கடைபிடித்து வாழ்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். கர்த்தருடைய நியாய பிரமாணத்தை மீறினவர்கள், அதாவது கர்த்தருடைய வேத வசனங்களை ஜனங்கள் மீறி நடக்கும் பொழுது கர்த்தருடைய நீதி வெளிப்படும் காலம் வந்தது. ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தையை மீறி பாவம் செய்யும் பொழுது கர்த்தர் தம்முடைய நீதியை விளங்க பண்ணுவார், நீதி செய்வார் கர்த்தர். ஏனென்றால் ஜனங்களுடைய அக்கிரமங்கள் பெருகும் பொழுது, அவர் வசனத்தை மீறி மீறி நடக்கும் பொழுது கர்த்தருடைய கோபம் பெரிதாகும். அப்பொழுது அவர் நீதியை நிறைவேற்றுவார். அவர்கள் செய்த அக்கிரமத்திற்கும் துன்மார்க்கத்திற்கும் எல்லா பாவங்களுக்கும் அவர் தண்டனையாக அந்த நியாய தீர்ப்பை அவர்களுக்கு கட்டளையிடுவார். எப்பொழுது மீறுதல் ஒரு இடத்தில் வருகிறதோ, கர்த்தருடைய வார்த்தையை மீறி நடக்கிற நடைபெறுகிறதோ, அப்பொழுது அங்கு கர்த்தருடைய நீதி நிறைவேற்றப்படும். அது திருச்சபையாக, குடும்பமாக, தனி மனிதனாக, யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தையை மீறி நடக்கும்போது அங்கு ஒரு நியாய தீர்ப்பு நிச்சயம் உண்டாகும். அப்படி இருப்பதினால் கர்த்தாவே, நான் பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாய் உம்முடைய வசனத்தை வாஞ்சிக்கிறேன், ஆசையோடு எதிர்பார்க்கிறேன். அதன் மேல் உம்முடைய கற்பனைகளின் மேலும் உம்முடைய வேத வசனத்தின் மேலும் பிரியமாய் இருக்கிறேன். உம்முடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்பதை ஆராய்ந்து தேட ஆசையாய் இருக்கிறேன். கர்த்தர் வேத வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லியிருக்கிற நீதி நியாயங்கள் ஒரு பகுதி அல்ல, முழுமையானவை. எல்லா காரியத்தை குறித்தும் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இந்த வசனம் அதை சொல்லுகிறது. எல்லாவற்றை பற்றியும் எல்லா காரியங்களை குறித்தும் கர்த்தாவே நீர் எனக்கு போதித்திருக்கிறீர். வேத வசனத்தில் எல்லாவற்றை பற்றியும் எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் வேதம் சொல்ல சொல்லி இருக்கிறது. அது அதில் அந்த காரியத்தை குறித்த நீதி நியாயங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மனித மனித வாழ்வில் கர்த்தர் நமக்கு சொல்லாத காரியங்களே அல்ல. எந்த நீதி நியாயத்தையும் கர்த்தர் சொல்லாமல் இல்லை. எல்லாவற்றையும் நம் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா காரியங்களையும் வேத புத்தகத்தில் சொல்லி வைத்திருக்கிறார். எது நீதி, எது அநீதி, எது நியாயம், எது அநியாயம் என்று எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு போதித்திருக்கிறார். அப்படி அவர் போதித்திருக்கிற அந்த காரியங்கள் எல்லாம் மிகவும் சிறந்தது, அது மிகவும் நன்மையானது என்று நான் உணர்ந்து கொண்டு மெய் வழியை, அதாவது பொய்யான வழியை வெறுத்து மெய்யான வழியை தேடுகிறேன். கர்த்தாவே, பொய்யான வழிகள், இந்த உலகத்தின் வழிகளை வெறுத்து விடுகிறேன். உமது கட்டளைகளும் உமது கற்பனைகளும் வேத வசனம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத வசனங்கள் எல்லா காரியத்தை குறித்தும், என் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா காரியத்தை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை படித்து புரிந்து நான் கடைபிடித்து நடப்பேன்.
உம்முடைய கட்டளைகளும் கற்பனைகளும் நியாயம் என்றும் நீதி என்றும் நீர் சொல்லியிருக்கிற எல்லா காரியங்களும் நன்மை என்று எண்ணி எல்லா பொய் வழிகளையும் நான் வெறுக்கிறேன் சுவாமி. பொய்யான வழிகளை எல்லாம் வெறுத்துவிட்டு பரிசுத்தமாய் வாழ்கிறேன். கர்த்தருடைய சாட்சியாக இருக்கிற வேத வசனங்கள், அதாவது வேதகால பரிசுத்தவான்களின் வாழ்க்கை முறைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, சாட்சியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மோசேயாவின் வாழ்க்கை, எலியாவின் வாழ்க்கை, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவின் வாழ்க்கை, தானியேல் ஐயாவின் வாழ்க்கை, தாவீது ஐயாவின் வாழ்க்கை, இப்படி பலருடைய வாழ்க்கை முறைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாழ்க்கை முறைகள் தான் நமக்கு சாட்சிகளாய் இருக்கிறது. இது சரி, இது தவறு என்று நமக்கு புரிய வைக்கக்கூடிய சாட்சிகளாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட சாட்சிகள் அதிசயமானவைகளாய் இருக்கிறது. உம்முடைய சாட்சிகள் மிகவும் அதிசயமாய் இருக்கிறது, அற்புதமாய் இருக்கிறது. அதனால் கர்த்தாவே, என் ஆத்துமா அவைகளை கை கொள்ளும், என் மனம் அதில் விருப்பமாய் இருக்கிறது, அதன்படி நடக்க ஆசையாய் இருக்கிறது. கர்த்தாவே, எனக்கு நீர் உதவி செய்யும். நாம் முழு மனதோடு கர்த்தருடைய வேத வசனங்களை கை கொண்டு நடக்க வேண்டும். பேதைகள் என்றால் அறிவு குறைந்தவர்கள், அதிகமாய் அறிவில்லாதவர்கள், வெகுளியாய் இருப்பவர்கள் என்று சொல்லலாம். அதிகமாய் அறிவில்லாமல் இருப்பவர்கள், எதை எப்படி செய்வதென்று தெரியாது, அப்படி அறிவு குறைந்தவர்களாய் இருக்கிறவர்களை பேதைகள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட பேதைகள் கர்த்தருடைய வசனத்தை கற்றுக்கொண்டால் அவர்கள் மேதைகள் ஆவார்கள். கர்த்தருடைய வசனம் பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும், அவர்கள் அறியாமையிலிருந்து விடுதலையாக்கும், அவர்களை உயர்த்தி வைக்கும், மிகப்பெரிய ஞானிகளாய் மாற்றும். வேத வசனம் ஒரு மனிதனுக்குள் வரும் பொழுது அந்த மனிதன் ஞானி ஆவான். அவன் அறிவு குறைந்தவனாய் இருந்திருப்பான், பேதையாய் இருந்திருப்பான். ஆனால் வேத வசனத்தை அவன் தியானிக்க தியானிக்க அறிவு பெருத்து போகும். அவனுடைய அறிவு, ஞானம், உணர்வு அவனுக்கு அதிகமாகும். அப்பொழுது அவன் பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உடையவன் ஆவான். கர்த்தருடைய வார்த்தை நம்மை ஞானியாக்கும். அது எப்படி நடக்கிறது என்றால், கர்த்தருடைய வசனம் வெளிச்சம் தருகிறது, நம் மனதின் இருளை போக்குகிறது. நம் மனம் வேத வசனத்தை தியானிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றால், அவர்கள் மனம் முழுவதும் பொல்லாத ஆவிகளின் போதனைகளால் இருண்டு போய் கிடக்கும், இருட்டாக இருக்கும். அவர்கள் எதையும் செய்ய தெரியாதவர்கள். ஏனென்றால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை வாழ்வார்கள், ஆனால் எது சரி எது தவறு என்று தெரியாது. அவர்கள் மனம் போனபடி வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இருளால் அவர்கள் மனம் மூடி கிடக்கும். ஆனால் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும் பொழுது அந்த இருளானது விலகி போகும். ஏனென்றால் வேதத்தின் வார்த்தை இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறார், நம்முடைய ஆண்டவராய் இருக்கிறார். அவர்தான் வெளிச்சமாய் இருக்கிறார். யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறது, தேவன் வார்த்தையாயிருக்கிறார், வார்த்தை மெய்யான ஒளியாய் இருக்கிறது. மெய்யான ஒளியாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரே பரிசுத்த ஆவியானவராய் நமக்குள் வருகிறார். அவர் மெய் ஒளியாய் நமக்குள் வந்து நம் மனதின் இருளை போக்குகிறார். நம் மனம் தெளிவடைகிறது. நாம் பேதைகளாய் இருந்திருந்தாலும் இப்பொழுதோ ஞானிகளாகிறோம். வேத வசனத்தை தியானிக்க தியானிக்க நாம் ஞானம் அடைகிறோம். அப்படி ஞானம் அடைந்து நம் வாழ்க்கை தெளிவாக ஓடுகிறது. நம் வாழ்க்கை பயணம் என்பது மிக தெளிவானதாக, சுலபமானதாக, எதை குறித்தும் கவலைப்படாததாக இருக்கிறது. கவலை இருக்காது, வேதனை இருக்காது, இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம குழப்பங்கள் இருக்காது. வேத வசனத்தை தினந்தோறும் தியானித்து வாழுகிறவர்கள், வேத வசனத்தின் மேல் பிரியமாய் இருக்கிறவர்கள் தங்கள் வாழ்க்கையை சுலபமாக வாழ்ந்து முடிப்பார்கள். ஏனென்றால் நன்மை எது தீமை எது என்று தெரியும். தீமை செய்த என்ன விளைவு நமக்கு ஏற்படும் என்றும் தெரியும். நன்மை செய்யும் பொழுது அதன் பலன் என்ன என்றும் தெரியும். அதனால் சுலபமாக நன்மை செய்து நல் நல்வாழ்வை பெறுவார்கள். ஆனால் துன்மார்க்கரோ பாவம் செய்து அதன் விளைவை அறியாமல் பெற்று துன்பப்படுவார்கள். பறவைகள் வானத்தில் பறந்து திரிகிற பறவைகள் கூடு கட்டி கொண்டிருப்பதை பார்க்கலாம். தாய் பறவையானது தன் இரைகளை தன் பிள்ளைகளுக்கு கொண்டு வரும். புழு, பூச்சிகள், தானியங்கள் போன்றவற்றை தன் பிள்ளைகளுக்கு கொண்டு வரும். அப்பொழுது அந்த கூட்டில் இருக்கிற சிறு சிறு பறவைகள், அதற்கு இன்னும் இறகு முளைத்திருக்காது, மிகவும் சிறியதாய் இருக்கும். அவைகள் தங்கள் வாய்களை திறந்து ஆ ஆ என்று திறந்து அந்த தாய் கொடுக்கிற இரையை விழுங்கிக் கொள்ளும், அதை ஏற்றுக்கொள்ளும், தன் பசியை போக்கிக் கொள்ளும். தாய்க்குருவியானது அதை கொண்டு வந்து கொண்டு வந்து ஊட்டி கொண்டே இருக்கும் இரையை. அதுபோல நாம் கர்த்தருடைய வசனத்திற்கு ஆவலாய் இருக்க வேண்டும். மிகுந்த ஆவலாய் அந்த சிறு பறவைகள் இருக்கும். அந்த தாய் கொண்டு வரும் உணவை அந்த சிறு பறவைகள் ஒரு நான்கு ஐந்து இருக்கும், போட்டி போட்டுக்கொண்டு தாயின் வாயிலிருந்து அதை பறித்து முயற்சி செய்யும். இப்படி பலமுறை நடக்கும். அது மிகுந்த ஆசையோடு தாவி தாவி அது வாயை திறக்கும். அது போல நாம் வாயை திறந்து கர்த்தருடைய வசனத்திற்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு நடப்பதற்கு, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு நாம் அப்படி ஆவலாக இருந்து ஏங்க வேண்டுமா? கர்த்தருடைய வார்த்தை நமக்கு கிடைக்காதா? அந்த ஊழியருடைய செய்தி நமக்கு கிடைக்காதா?
இந்த தீர்க்கதரிசியின் செய்தி நமக்கு கிடைக்காதா? கொஞ்சம் கேட்டால் கிடைத்தால் பரவாயில்லையே, நாம் இதை கேட்கலாமே, அதை கேட்கலாமே, கர்த்தருடைய வசனத்தை தியானிக்க ஒரு மணி நேரம் தியானிக்கலாமே என ஆசையோடு இருக்க வேண்டும். நாம் வாஞ்சையோடு தேடிக்கொண்டிருக்க வேண்டும். நம் மனதில் அந்த எண்ணம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுது நாம் இதை செய்யலாம், எப்பொழுது வேதத்தை வாசிக்கலாம், எப்பொழுது ஜெபிக்கலாம் என்ற ஆசையோடு கர்த்தருடைய கற்பனைகளை நாடி தேடி ஏங்கி திரிகிறேன். ஏக்கம் இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு மனப்பூர்வமாய் ஏங்க வேண்டும். சிறு குழந்தைகள் நம்மிடத்தில் சாக்லேட் கேட்கும், கொடுக்கவில்லை என்றால் எனக்கு அது வேண்டும் வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டே இருக்கும். அதுபோல கர்த்தருடைய வார்த்தையின் பேரில் நாம் ஏக்கமாய் இருக்க வேண்டும். கர்த்தாவே, என் காலடிகளை நீர் நிலைப்படுத்தும் உம்முடைய வார்த்தையில், உம்முடைய வசனத்தின்படி நான் நடக்க என்னை வழி நடத்தும். கர்த்தருடைய ஆளுகை நம்மேல் வர வேண்டும். கர்த்தர் நம்மை ஆளுகை செய்து நம்மை வழி நடத்தும் பொழுது அது அவருடைய வார்த்தையின்படி வசனத்தின்படி வாழ முடியும். கர்த்தர் நம்மை ஆளுகை செய்ய வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வர வேண்டும். அவர் நம்மை ஆளுகை செய்து வழி நடத்தும் போது அவருடைய வசனத்தின்படி நம்மால் வாழ முடியும். ஒரு அநியாயமும் என்னிடத்தில் வராதபடிக்கு, நான் எந்த பாவமும் எந்த அநியாயமும் அக்கிரமமும் செய்யாதபடிக்கு என்னை காப்பாற்றும் கர்த்தாவே என்று ஜெபிக்க வேண்டும். நாம் அப்படி நடக்க வேண்டும், அதை விரும்ப வேண்டும். நம் மனம் எப்பொழுதும் எந்த அநியாயமும் அக்கிரமமும் செய்துவிடக் கூடாது, கர்த்தருடைய வசனத்தின்படியே நடக்க வேண்டும் என்ற மன உறுதி நமக்கு தேவை. மனிதர்கள் நம்மை துன்பப்படுத்துகிறார்கள். அந்த மனிதர்களுடைய துன்பத்திற்கு நாம் விலகும் பொழுது, அந்த துன்பம் நம்மை விட்டு நீங்கும் போது, அப்படிப்பட்டவர்களை விட்டு நாம் நீங்கும் பொழுது, அதாவது துன்பத்தின் மத்தியில் நாம் பரிசுத்தமாய் வாழ்வது என்பது மிகவும் கடினமாக இருக்கும். நமக்கு வாழலாம், கடினமாக இருக்கும். தொடர்ந்து துன்பம் வந்து கொண்டே இருந்தால் நமக்கு அது மிகவும் கடினமாய் இருக்கும். அப்படிப்பட்ட நிலை எனக்கு வராதபடிக்கு கர்த்தாவே என்னை காத்தருளும் என்று ஜெபிக்க வேண்டும். துன்பத்தின் மத்தியில் நாம் இருந்து விலகும் பொழுது கர்த்தருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு வாழ்வது நமக்கு சுலபமாய் இருக்கும். அப்படி மனிதர்கள் நம்மை படுத்துகிற துன்பத்திலிருந்து நாம் விலகும் போது, கர்த்தர் நம்மை காப்பாற்றும் போது நாம் கர்த்தருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நடக்க முடியும். கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ண வேண்டும். அவருடைய பிரகாசம் நம்மேல் பட வேண்டும். அவர் முகத்தின் பிரகாசம் நமக்கு கிடைக்கும் பொழுது கர்த்தருடைய பிரமாணங்கள் நமக்கு போதிக்கப்படும். கர்த்தருடைய முகம் நம்மேல் பிரகாசிக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய பிரமாணங்கள் நமக்கு போதிக்கப்பட வேண்டும்.
மற்ற மனிதர்கள் கர்த்தருடைய வார்த்தையை காத்து நடக்காமல் பாவ வழியில் நடப்பதை பார்க்கும் பொழுது என் கண்களில் நீராய் ஓடுகிறது, நீர் தாரையாய் ஓடுகிறது, கண்ணீர். நான் அழுகிறேன் கர்த்தாவே, ஏனென்றால் உம்முடைய வார்த்தைகளை இந்த ஜனங்கள் கேட்காமல் இருக்கிறார்களே. அப்படி என்றால் ஏன் அழுகை நமக்கு வருகிறது? மற்றவர்கள் கர்த்தர் கீழ்ப்படியாத பொழுது, கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்காத பொழுது நம் கண்களில் நீர் வருகிறது என்றால் அவர்களுடைய முடிவு என்ன என்பது நமக்கு தெரியும் அல்லவா? அவர்களுக்கு தெரியாது, ஆனால் நமக்கு தெரியும். அக்னி கடலே அதற்கு முடிவாயிருக்கும். அப்பொழுது நாம் என்ன செய்வோம்? இவர்களெல்லாம் அழிய போகிறார்களே என்ற எண்ணம் வரும் பொழுது நாம் மிகவும் வேதனைப்படுவோம். இதைதான் இந்த வேதவசனம் சொல்லுகிறது. ஆத்தும பாரம் நமக்கு தேவை. மற்றவர்கள் கர்த்தரை அறியாத மக்களை பார்க்கும் பொழுது அவர்களுடைய முடிவு என்ன என்று நாம் தெரிந்திருக்கும் போது நமக்கு தெரியும். அதனால் அவர்கள் மேல் பரிதாபப்பட்டு அவர்களுக்கு அவர்களிடத்தில் அன்பு கூர்ந்து அவர்கள் கர்த்தருடைய வழிகளில் நடக்கும்படி அவர்களுக்கு போதிக்க வேண்டும், ஊழியம் செய்ய வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.